கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு புனித வெள்ளி, குட் ஃப்ரைடே. இன்றைக்கு உங்களை Zion T V நேயர்களோடு நேரத்தை செலவிடுவதில் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். எல்லாரும் இன்னைக்கு ரொம்ப தங்களை பரிசுத்தமாக காத்து கொண்டு என்னோடய சபைக்கெல்லாம் போய் வந்திருப்பீங்க, நிறைய வார்த்தைகளை கேட்டிருப்பீர்கள். ஆனாலும் இன்றைக்கு உங்களோட நான் சிலுவையில் இயேசு கிறிஸ்து பேசிய முதல் வார்த்தையாகிய மன்னிப்பு என்ற தலைப்பில் உங்களோடு சில நிமிஷங்கள் செலவிட விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்திலே இயேசு இப்படி சொல்கிறார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று முதல் வார்த்தையை சொல்கிறார். இயேசு சிலுவையில் பேசின வார்த்தையில் முதல் வார்த்தை மன்னிப்பு. மன்னிப்பு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச வார்த்தை. ஏன்னா நம்ம செய்கிற தவறுகளை எல்லாம் தேவன் நமக்கு மன்னிக்கிறார். ஆனால் நாம் மற்றவர்களுக்கு மன்னிக்கிறோமா என்பதுதான் இன்றைய வார்த்தையில் நம்ம பார்க்க போகிறோம். ஆங்கிலத்தில் மன்னிப்புக்கு ஃபர்கிவ் என்று சொல்லப்படுகிறது. ஃபார் கிவ் என்று நம்ம பார்க்கும்போது தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக இந்த உலகத்தில் நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக அனுப்பினார் என்று யோவான் மூன்று பதினாறிலே நாம் வாசிக்கிறோம். மன்னிப்பு என்பதின் பொருள் என்னவென்றால் பொறுத்து பொறுத்து கொள்ளுதல். யார் என்ன தவறு செய்தாலும் பொறுத்து கொள்வது. அப்பொழுதுதான் நமக்கு அந்த பொறுத்து கொள்ளும் போதுதான் மன்னிக்கிற அந்த சுபாவம் நமக்குள்ளே வரும். தமிழில் ஒரு திருக்குறள் அழகாக இருக்கிறது. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தன்னை இழிவுபடுத்துகின்ற யாரையும் இந்த பூமி எப்படி பொறுத்து கொள்கிறதோ அதே போல இயேசு கிறிஸ்துவும் நாம் என்ன பாவங்கள் செய்தாலும் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு நமக்கு மன்னிப்பு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் ஆண்டவரை அறியாததுக்கு முன்பு எவ்வளோ தவறுகளை செய்திருப்போம், எவ்வளோ காரியங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்திருப்போம். ஆனால் அதையெல்லாம் தேவன் பொருட்படுத்தாமல் நம்மை ரட்சித்து அவரோடு கூட இருக்கும்படியாக பரலோக ராஜ்யத்தில் பங்குள்ளவர்களாக தேவன் நமக்கு இந்த மன்னிப்பை இலவசமாக கொடுத்திருக்கிறார். யாராவது நமக்கு விரோதமாக பேசி வருத்தப்பட்டு நம்மளை சாரி கேட்கும்போது it's all right okay அப்படின்னு ரொம்ப ஈஸியாக நம்ம சொல்லிடுறோம். ஆனால் பின்னாடி அவங்க செய்த செயல்கள் எல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், அதை பேசி ரொம்ப வருத்தப்படுறோம். ஆனால் இயேசு நம்முடைய பாவத்தை மன்னிச்சிட்டாருன்னா அதை அவர் நினைக்கவே மாட்டாராம். அதுக்கு எப்படி சொல்லியிருக்க வசனம், நான் உனக்கு அந்த பாவ நீ செய்த பாவத்தையெல்லாம் உன் முதுகுக்கு பின்னாடி போட்டேன் அப்படின்றார். அப்படின்னா முதுகுக்கு பின்னாடி போட்டாருன்னா என்ன அர்த்தம்? அதை வந்து அவர் திரும்பியே பார்க்கறது கிடையாது. அந்த அளவுக்கு நமக்கு தேவன் மன்னிக்கிற அந்த கொடைவள்ளலாக இருக்கிறார் மன்னிப்பதிலே. நாம் அதே போல் இருக்கிறோமா என்று நம்ம என்ன பண்ணோம், சோதித்து பார்க்க வேண்டும். தன் நிலைமையிலிருந்து பிறர் பொருட்டு அவர் இறங்கி வந்தார். அவர் எப்பேற்பட்டவர்? ஒரே பேரான குமாரன். அவர் பிதாவின் வலது பார்சத்தில் செல்ல பிள்ளையாக இருந்தவர். ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்காக அந்த பரலோக ராஜ்யத்தின் அந்த விசேஷ தன்மையிலிருந்து இறங்கி வந்திருக்கிறார். இரக்கம் கொண்டு தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டார். தேவன் ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் செய்த ஏவாள் செய்த தவறுகளை அவர் என்ன பண்ணார்? அதற்காக நமக்கு நித்திய நரகம் நியமித்திருந்தார். ஆனால் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும்போது தேவன் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு தன்னுடைய சொந்த குமாரனையே நமக்காக இந்த பூமிக்கு அனுப்பினார். ஏனென்றால் நம் மீது வைத்த அன்பு, இரக்கம், தன்னுடைய முடிவை மாற்றி தன்னுடைய சொந்த குமாரனையே நமக்காக கொடுத்து நமக்கு ஒரு புதிய வாழ்வை கொடுத்திருக்கிறார். இரக்கம், மன்னிப்பு என்பதற்கு கிரேக்கத்தில் அஃபியமி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு சென்ட் சம்திங் அவே. தேவன் தம்முடைய குமாரனை இவ்வுலக மீட்பிற்காக பூமிக்கு அனுப்பினார். எபிரேயத்தில் இதற்கு நாசா, நாசா என்ற அந்த வார்த்தைக்கு மூன்று எழுத்துக்கள் உள்ளது. அதாவது நூன், ஷீன், அலஃப் என்ற அந்த மூன்று எழுத்துக்கள் நமக்காக தேவன் கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து நம்முடைய மீறுதலின் நிமித்தம் நம் பாவங்களை சுமந்து தீர்த்தார் கல்வாரி சிலுவையிலே. இந்த நாசாவில் இருக்கிற அந்த மூன்று எழுத்துக்களின் அர்த்தம் என்னவென்றால், நூன் என்றால் செயல், ஷீன் என்றால் அழித்தல், அலஃப் என்றால் வல்லமை. பிசாசின் தந்திர செயல்களை தேவன் தம்முடைய வல்லமையினால் தன் ஒரே பேரான குமாரனை கொண்டு சிலுவையிலே அழித்தார் என்பது பொருள்படுகிறது. இன்னொரு எபிரேய பதம் செலக். செலக் என்றால் மேலே உயர்த்தப்படுதல். இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் கல்வாரி மலையின் மேலே உயர்த்தப்பட்டார். எனவே மன்னிப்பு என்பது ஒரு கனமான ஒரு காரியம் நம்மை விட்டு அகற்றப்படும் போது மன்னிப்பு நமக்கு கிடைக்கிறது. எபிரேய வார்த்தையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன என்னவென்றால், ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து தேவன் நம்மை விடுவிக்கிறார். ஒரு பெரிய நம்மால் சுமக்க முடியாத காரியத்தை தேவன் நமக்காக சுமந்து தீர்த்தார் என்பது பொருள்படுகிறது. ஆங்கிலத்தில் அதற்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கடனை கொடுப்பது அல்லது அதை விட்டு விடுவது. அவர் வந்து நமக்காக அவரையே வந்து என்ன பண்ணுறாரு? கடனெல்லாம் தீர்த்து முடிக்கிறார். நாம் செய்த பாவத்தின் நிமித்தம் நாம் அனுபவிக்க வேண்டிய அந்த குற்றங்களை, அந்த பாவங்களை, அந்த சுமைகளை தேவன் நமக்காக சுமந்து தீர்த்தார் என்று பொருள்படுகிறது. எனவே மன்னித்தவர் சுமையை தாங்கும் வலிமை உடையவர்கள். இப்போ நம்ம மன்னிக்கிறோன்னா நம்ம பலவான்களாம், மன்னிக்க முடியாதவர்கள் பலவீனர்களாம். அப்போ நம்ம பலவீனரா பலவான்களா நம்மை நாமே சோதித்து நாம் மற்றவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். எப்படி தேவன் நம்மை எப்படி கல்வாரி சிலுவையில் நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து மன்னித்தாரோ, அதே போல நாமும் பிறர் செய்கின்ற தவறுகளை, நமக்கு இழைக்கின்ற குற்றங்களை, நமக்கு செய்கிற துரோகங்களை நாம் எண்ணி பார்க்காமல் மன்னிப்போமானால் தேவனுடைய சாயல் உள்ள பிள்ளைகளாக நாம் இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.